ரோகிணி ஜெயிலுக்கு போகிறத பார்க்குறதுக்கு யாரெல்லாம் ஆர்வமாக இருக்கீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நம்மளோட ஆசை என்ன, ரோகிணிக்கு ஜெயிலுக்கு போகணும் அப்படின்றது தான் ஆசை. கூடிய சீக்கிரமே அதற்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன் அப்படின்னா ரோகிணி வந்து மாட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ நாள் பார்த்திங்கன்னா ரோகிணி எக்கச்சக்க பித்தலாட்ட விஷயங்கள், எக்கச்சக்கமாக ப்ராடான சம்பவங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்கப்புறம் அவங்க தப்பிக்கவே முடியாத அளவுக்கு அவங்கள சுற்றி அவங்களுக்கு நடக்கிற பிரச்சனைகள் வந்து நிற்குது. எங்கிட்ட திரும்பினாலும் பிரச்சனைகள் தான், சுற்றி சுற்றி பிரச்சனை. ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்க மேபி சமாளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க சொன்ன விஷயங்கள், சொன்ன பொய்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கே நம்ம என்ன சொன்னோம் அப்படின்ற விஷயங்களே மறந்துடும் போல இருக்குது. அந்த அளவுக்கு பொய்யெல்லாம் சொல்லி நிரப்பி வச்சிருக்கிறாங்க. இந்த விஷயங்கள்லேருந்து அவங்க எப்படி தப்பிக்க போகிறாங்க, என்ன பண்ணி மறுபடியும் மீண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி சத்தியமாக தெரியல. ஆனால் இருந்தாலும் இதுக்கப்புறம் அவங்க மீண்டு வர்றது கனவுல கூட நடக்காது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பொய்யிலே ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை கெட்டி வச்சிருக்கிறாங்க. அதுலேருந்து அவங்க தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். லாஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே மீனாவுக்கு ஆதரவாக தான் பேசுகிறாங்க. சுருதி உட்பட நீங்கள் வந்து மீனாவுக்கு கண்டிப்பாக பணம் கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொன்னார். எதற்காக அப்படின்னா, ஒன்னால தான் முத்து மீனாவுக்கு அஞ்சு லட்ச ரூபா நஷ்டமாயிருக்குது, நீ ஒழுங்காக அந்த கேஸை நம்ம சொல்லும் போதே, அதாவது முத்து மீனா நான் சொல்லும் போதே நீ வாபஸ் வாங்கியிருந்த அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. உனக்கு பணம் வேணும் அப்படின்னா நீ முத்து மீனாக்கிட்டே நேரடியாக கேட்டிருந்துருக்கலாம், எனக்கு இந்த மாதிரி ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுங்க நான் கேஸை வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீ அதை விட்டுட்டு என்ன பண்ணியிருக்க, கேஸை வாபஸ் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீ இழுத்தடிச்சு அதை வந்து பெரிய பிரச்சனையாக மாற்றி இப்போ அந்த பிரச்சனை எங்கே வந்து நிற்குது அப்படின்னா, ஸோ இது ஒரு பெரிய தப்பாக வந்து நிற்குது அப்படின்ற மாதிரி இவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. உண்மையிலே இது வந்து சரியான விஷயம். இவங்க சொல்கிறதெல்லாம் நூற்றுக்கு நூறு ஒரு சரியான விஷயம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். கொஞ்சம் கூட மனசாட்சி, இந்த குற்ற உணர்வு, இந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க ரோகிணிக்கு. ரோகிணியை பொறுத்த வரைக்கும் அவங்க நல்லா இருக்கணும். ஸோ விஜயாவுக்கும் அதே மாதிரி தான். இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக குற்ற உணர்வே கிடையாது. இப்போ இவங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா நஷ்டமாயிருச்சு அப்படின்னு அவங்களே சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இவங்களோட ரியாக்ஷன் என்னமா இருக்குது அப்படின்னா, இப்போ அங்கிட்டு அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாத ஒரு மிருகத்தால் கூட இந்த அளவுக்கு நடந்துக்கிட முடியுமா அப்படின்றது கேள்விக்குறி தான். ஆனால் விஜயாவால் அப்படியும் செய்ய முடியும், அதுவும் நடந்துக்க முடியும் அப்படின்றத இந்த முறை நிரூபிச்சிருக்கிறாங்க. இதுக்கப்புறமாவது மீனா கொஞ்சமாவது திருந்தினாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இவ்வளோ நாள் இவங்க பண்ணுற விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு காரணம் மீனா ஒரு காரணம் தான். ஏன்னா மீனா நிறையா விஷயத்தில் பொறுத்து பொறுத்து போகிறதுனால மட்டும்தான் இவங்க வந்து இவ்வளோ தூரத்துக்கு பண்ணுறாங்களே தவிர, ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்க பண்ணுறது தப்பு அப்படின்னு தெரியும் போது நீங்கள் பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக கண்டம் பண்ணுறாங்க அல்லது எதிர்க்கிறாங்க அப்படிங்கும்போது அப்போ அவங்களுக்கு கொஞ்சம் பயம் வரும். ஆனால் அதை விட்டுட்டு இவங்க ஏதாவது ஒரு விஷயம் சொன்னால் மீனா உடனே அழுக ஆரம்பிச்சிருவாங்க, ஐயோ என்னை இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்ற மாதிரி அழுக ஆரம்பிச்சிருவாங்க. இதை தாங்க எப்பயுமே தனக்கு சாதகமாக நம்ம விஜயா பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் மாறணும் அப்படின்னா அது வேறு யாரும் கையிலையும் கிடையாது, நம்ம மீனா கையில் தான் இருக்குது. மீனா என்ன விஷயங்கள் பண்ண போகிறாங்களோ அதுதான் இதுக்கப்புறம் வந்து டோட்டல் கதையவே மாற்றும். அவங்க இப்படி வரைக்கும் கடைசி வரைக்கும் அடிமை மாதிரி இருக்கணும் அப்படின்னாங்கன்னா வேற நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அவங்க கடைசி வரைக்கும் அடிமையாக இருக்கணும். நமக்கும் வந்து நாளடைவில் போர் அடிச்சிடும். இப்போயே ஆல்ரெடி போர் அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ விஜயா வந்து பணம் கொடுக்கறதுக்கு சம்மதம் சொல்லிடுறாங்க. ஏன்னா அண்ணாமலை வந்து நான் வேணா மறுபடியும் வேலைக்கு போகிறேன், எனக்கு வந்து எங்கேயாவது வாட்ச்மேன் வேலை தரமாட்டாங்களா, நான் போய் வாட்ச்மேன் வேலை பார்த்தாவது இந்த அஞ்சு லட்ச ரூபாய் நான் கடன் அடைச்சிடுறேன், நீ பண்ண தப்புக்கு நானும் பாவத்தை அனுபவிக்கணும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்கிறாரு. ஏன்னா விஜயா பண்ணது தப்பு அப்படின்றது அவராவது உணர்றாரு. அவருக்கு வந்து தெரியுது விஜயா பண்ணது தப்பு, பணம் தான் விஜயாவுக்கு முக்கியம் அப்படின்னா அந்த ரெண்டு லட்ச ரூபாய் முத்து மீனா கிட்ட கேட்டிருந்திருக்கலாம், அவங்களே கொடுத்துருந்துருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து இந்த ரெண்டு லட்ச ரூபாயோட பிரச்சனை முடிஞ்சிருக்கும். ஆனால் இவங்க பண்ண சேட்டையினால தப்புனால இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குது அப்படின்னா இவங்களால சமாளிக்கவே முடியாத அளவுக்கு கடனை வாங்கிட்டாங்க. ஏற்கனவே கடன் இருந்தது, அந்த கடனை மேலும் வந்து அதிகமாக்கி அதுவும் பெரிய பிரச்சனைக்குள்ளே மாட்டிக்கிட்டு ஸோ பயங்கரமான சிக்கலில் இருக்கிறாங்க. ஆனால் இந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனை கிடையாது, தீர்க்க முடியாத பிரச்சனை கிடையாது, முடிவுக்கு வர வேண்டிய பிரச்சனை தான். இந்த பிரச்சனை எப்படி முடிவு பண்ணணும் அப்படின்றத அண்ணாமலை முடிவெடுத்துட்டாரு. அண்ணாமலை முடிவெடுத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த பிரச்சனைக்கு வந்து நீங்கள் எவ்வளோ பணம் பே பண்ணணுமோ அந்த பணத்தை வந்து விஜயா கொடுத்துருவா, அவள் கொடுக்கல அப்படின்னா அவளுக்கு சரிபாதி நானும் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ முத்து மீனா அப்பா நீங்களாம் கொடுக்க வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைப்பா விஜயா என்ன தப்பு பண்ணாலும் அதில் எனக்கும் பங்கு இருக்குது, ஏன்னா அது அவள் பொண்டாட்டி இல்லையா, என்னோட பொண்டாட்டி இல்லையா, அதனால் அவள் என்ன தப்பு பண்ணாலும் அதில் இப்போ சரிபாதி பங்கு எனக்கு இருக்குது, ஸோ அதனால் நான் இந்த விஷயத்தெல்லாம் தட்டி கழிக்க முடியாது அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்லிடுறாரு. ஸோ அண்ணாமலை என்னதான் சரியான விஷயங்கள் சொன்னாலும் இதை யாரும் ஏற்றுக்கிட மாட்டாங்க. ஏன்னா காலம் போன காலத்தில் அவரால் போய் ஏதோ ஒரு பியூன் வேலையோ இல்லை மற்ற வேலைகளோ செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பே கிடையாது. அதை தான் முத்தும் சொல்கிறாரு, இல்லைப்பா நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்ய வேணாம் அப்படின்ற மாதிரி முத்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு. ஆனாலும் அண்ணாமலை வந்து கேட்க மாட்டேங்கிறாரு, இல்லைப்பா அந்த பணத்தை நான் எப்படியாவது கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, விஜயா நீங்களாம் ஒன்றும் கொடுக்க வேண்டாம், நானே எப்படியாவது ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி விஜயாவுக்கு சொல்லியிருக்காங்க. இப்போயாவது அவங்களுக்கு உரைச்சதே அப்படின்னு நினச்சி நம்ம சந்தோஷம் தான் படணும். ஏன்னா இதுக்கப்புறமா அவங்க திருந்தலை அப்படின்னா சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. இவங்க வந்து கடைசி வரைக்கும் எப்பயுமே திருந்த மாட்டாங்க, திருந்துறதுக்கான வாய்ப்பு எங்கேயுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா கொஞ்சமாவது இவங்க மாறினாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா மாறுறதுக்கான வாய்ப்பே கிடையாது, ஒரு பெரிய பிரச்சனை நடக்கிறதுக்கான வாய்ப்பு மட்டும்தான் இருக்குதுன்னு சொல்லியே ஆகணும். சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம டீமாவுக்கு சேர்ந்து வந்து கூட்டணி போடுறாங்க. யார் அப்படின்னா விஜயா, மனோஜ், அப்புறம் ரோகிணி. ரோகிணி கிட்ட வந்து பணம் கேட்குறாங்க. எனக்கு வந்து யார்கிட்ட பணம் கேட்குறது அப்படின்னு சொல்லி தெரியல. என்னதான் இருந்தாலும் அவர் சொல்கிறது சரியான விஷயந்தான், நான் வந்து அவர்கிட்ட அவரோட பணத்தை நான் அந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி விஜயா ஃபீல் பண்ணி ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க. ரோகிணி கிட்ட வந்து உதவி கேட்குறாங்க, நீ ஒன்று பண்ணுப்பா, எனக்கு வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, மஸ்ட்டு வந்து மனோஜ்கிட்ட தான் கேட்பாங்க. ஸோ மனோஜ் வந்து என்கிட்ட எங்கம்மா பணம் இருக்குது, நான் வந்து அவருக்கு கொடுக்கணும், சந்தோஷி சார் கொடுத்த பணம் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி இவர்கிட்ட காசு இருந்தாலும் அதை கொடுக்காம வந்து அவாய்ட் பண்ணிட்டாரு. ஏன் சொந்த அம்மாவுக்கே பார்த்தீங்கன்னா பத்து பைசா கொடுக்கணும் அப்படின்னு தோணலை அப்படின்னா இவரெல்லாம் என்ன மனுஷன். ஆனால் பாருங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒன்று அப்படின்னா, அதாவது மனோஜ் மனோஜுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா இவங்க தான் வந்து முதலாக நிற்பாங்க. அவர்கிட்ட பணம் இல்லாமலாம் இல்லை, பணமெல்லாம் இருக்குது, ஆனால் கொடுக்க வந்து மனசு தான் இல்லை, அது மட்டும்தான் இங்கே பிரச்சனை. ஸோ மனசு இருந்தால் கண்டிப்பாக கொடுத்துருந்துருக்கலாம், ஆனால் மனசு இல்லை அப்படின்றது மட்டும்தாங்க இந்த இந்த இடத்துல வந்து பிரச்சனையாக பார்க்கப்படுது. ஸோ எது எப்படியோ இப்போ இவங்க அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, மனோஜ்கிட்ட பணம் கேட்க, மனோஜ் என்கிட்ட எந்த பணம் இருக்குது, நான் வந்து டீலர் கொடுக்கணும், அங்கே கொடுக்கணும், எதையும் ஸ்டாப் பண்ண முடியாது, இதை கொடுத்தா தான் ஆர்டர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க காரணங்களை சொல்லி பணம் கொடுக்கறதுலேருந்து தப்பிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இந்த விஷயம் வந்து யார்கிட்ட போகுது அப்படின்னா ரோகிணி கிட்ட போகிறாங்க. ரோகிணி கிட்ட வந்து பணம் கேட்குறாங்க. ரோகிணி கிட்ட வந்து பணம் கிடையாது இல்லையா. ஸோ ரோகிணி வந்து எவ்வளோ சொல்லி சமாளித்து பார்க்குறாங்க, என்கிட்ட பணம் இல்லை ஆண்டி, என்கிட்ட எதுக்கு அவ்வளோ பணம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, சரி அப்போ உங்ககிட்ட பணம் இல்லையா, சரிம்மா இந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னா நீ மலேசியாவுக்கு டிக்கெட் போடு அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க பாருங்க. ரோகிணி ஒரு நிமிஷம் ஷாக்கு, என்னடா திடீர்னு மலேசியா போகணும் அப்படின்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு, மலேசியாவில் யார் இருக்கா, ஏன்னா அவங்களுக்கே தெரியல நம்ம என்ன போய் சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், எந்த பொய்யை எங்கே சொன்னோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு நாள் மறந்து போய் ஏதோ ஒரு விஷயத்தை பண்ண போகிறாங்க, அப்போ தான் இவங்க வந்து மாட்ட போகிறாங்க அப்படின்றது ஏற்கனவே நம்ம ஃபஸ்ட்டு பேசும்போதே சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி தாங்க எந்த பொய்யை எங்கே சொல்லன்னு தெரியாமல் எந்த மலேசியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டாங்க. விஜயா இருந்துக்கிட்டு என்னம்மா எப்படி கேட்குற, உங்கள் அப்பா இருக்கிற ஊருக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அங்கே எதுக்கு ஆண்டி அப்பாவை வந்து நீங்கள் எதுக்காக பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா அப்பா வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்காரு, அவரும் பார்க்க போகணும் பார்க்க போகணும்னு நினைக்கிறேன், அதுக்கான வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது. இப்போ நம்ம அவரை பார்க்க போகல அப்படின்னா அவர் என்ன நினைப்பார், நம்ம இப்படி ஒரு ஆபத்தான சுச்சுவேஷனில் இருக்கோம், சம்மந்தி வீட்டிலேருந்து வரவே இல்லை அப்படின்னு சொல்லி நினைப்பார் இல்லையா, நான் போய் அவரை பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நம்ம விஜயா. அதற்கு மனோஜ் இருந்துக்கிட்டு, ஏமா உனக்கு பணம் தேவைப்படுது, நீ திடீர்னு இவ்வளோ காசு செலவழிச்சு நீ அங்கே போகணும் அப்படின்னு சொல்கிறேன், நீ அங்கே போனால் மட்டும் உனக்கு எப்படி பணம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி மனோஜ் கேட்க, இது என்னடா கேள்வி, அங்கே போனால் நான் அவர்கிட்ட கேட்க மாட்டேனா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ ரோகிணிக்கு பயம் வந்துருச்சு. ஏன்னா ஒருவேளை இவங்க பாட்டுக்கு டிக்கெட்டை போடு அப்படின்னு சொல்லி ஒரு காலில் நின்னாங்க அப்படின்னா இவங்களால் அதை வந்து அதை சமாளிக்க முடியாது. ஸோ போட்டு தான் ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷனுக்கு வந்துடும். அங்கே போனால் யாரை போய் இவங்க அப்பான்னு காட்ட போகிறாங்க, எதை போய் ஜெயில்னு காட்ட போகிறாங்க, அப்படி ஏதாவது ஒரு சம்பவம் இருந்திருந்துன்னா மேபி காட்டுறதுக்கோ சொல்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை அப்படின்றதுனால இவங்களால ஒரு விஷயம் கூட பண்ண முடியாது. ஸோ மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இந்த பிரச்சனையில் இருந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து எளிமையாக தப்பிக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து நான் வந்து உங்களுக்கு பணத்தை தர்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆண்டி உங்களுக்கு ஒரு மூணு லட்ச ரூபா தானே தேவை, நான் ஒரு மூணு லட்ச ரூபாய் ரெடி பண்ணி கொடுக்குறேன், மேற்கொண்டு நீங்கள் ரெண்டு லட்ச ரூபாய் எப்படியாவது புரட்டிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிம்மா இது நல்ல ஐடியாவாக இருக்குதே, நீ எனக்கு ஒரு மூணு லட்ச ரூபா ரெடி பண்ணு, ஏற்கனவே காணாமல் போச்சு அந்த ரெண்டு லட்ச ரூபாயை, அதை நான் எப்படியாவது ரெடி பண்ணி பண்ண முடியுமான்னு பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம விஜயா குண்டை தூக்கி போடுறாங்க. ஸோ பிரச்சனை வந்து வேறு பக்கமாக போய்கிட்டு இருக்குது. என்னடா இது, ரோகிணிக்கு வந்து சமாளிக்க முடியல. ஏன்னா அவங்க வந்து அவங்க பண்ணுற பிரச்சனைகள் வந்து எங்கே சுற்றினாலும் திருப்பி வந்து அவங்களுக்கே நிற்குது. அவங்க வந்து முத்து மீனாவுக்கு பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்னு பண்ணுற விஷயங்கள் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தலையில் தான் அது வந்து ஒரு பிரச்சனையாக நிற்கிது. அவங்க கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க இந்த பிரச்சனை நமக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க எதிர்பார்க்காம பண்ணுற விஷயங்கள் எல்லாமே சுற்றி சுற்றி வந்து அவங்களுக்கு தான் பிரச்சனையாக வந்து நிற்கிது. இவங்களும் ஆரம்பத்தில் வந்து பணம் தர்றதுக்கு சம்மதம் சொல்லிட்டாங்க. சரிங்க ஆண்டி நான் பணம் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து வேறு ஆப்ஷன் கிடையாது இல்லையா, ஸோ சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சூழ்நிலை வந்ததுனால இவங்களும் சொல்லிட்டாங்க, பணத்தை வந்து நான் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போது நம்ம ரோகிணிக்கு வந்து உடுக்கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி இந்த ரெண்டு லட்ச ரூபா எங்கிட்டு போய் புரட்டேன், ஏன்னா ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா கிடையாதுங்க, மூணு லட்ச ரூபா தேவைப்படுது, இதை எங்கிட்டு போய் புரட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அது சாதாரண விஷயமும் கிடையாது. ஏன்னா இப்போதைக்கு அவங்களுக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட்டெல்லாம் பெரிய அமௌண்ட்டு, எங்கிட்டு போனாலும் அவங்களுக்கு வந்து சிக்கல் பிரச்சனை மட்டும்தான். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ரோகிணி அடுத்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பிட்டு போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் நம்ம ரோகிணி வந்து மனோஜ்கிட்ட பணம் கேட்குறாங்க. மனோஜ் எனக்கு அவசரமாக ஒரு மூணு லட்ச ரூபா பணம் வேணும், நான் ஆன்ட்டிக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி மனோஜ்கிட்ட சொல்ல, ரோகிணி நீ யாரை கேட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்த? நான் வந்து என்கிட்ட பணம் கேட்டாங்க, நான் எப்படி நேக்கா எஸ்கேப் ஆனேன் பார்த்தலையா, அதே மாதிரி உங்ககிட்ட பணம் கேட்கும்போது நீ என்ன பண்ணியிருந்துருக்கணும், நேக்கா எஸ்கேப் ஆயிருக்கணும், நீ அதை விட்டுட்டு எதுக்காக நீ பணம் தர்றதுக்கு சம்மதம் சொன்ன அப்படின்ற மாதிரி நம்ம ரோகிணி கிட்ட வந்து சண்டைக்கு வர்றாரு. என்னப்பா இப்படி பே பேசுகிற அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் ரோகிணி என்கிட்ட ஒரு பணம் கூட கிடையாது, என்கிட்ட எந்த பணமும் கிடையாது அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, என்னடா சொல்கிற பணம் இல்லை அப்படின்னு சொல்கிற அப்படின்ற மாதிரி இவங்க கேட்குறாங்க. ஆமாம் ரோகிணி என்கிட்ட எந்த பணமும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு நம்ம மனோஜ். உங்ககிட்ட இவ்வளோ அமௌண்ட் இருந்ததில் ஜீவா கொடுத்த பணம் அதை நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்கும்போது, ஓ அதை கேட்குறியா நீ, அதை எப்போவே நான் செலவழிச்சிட்டேனே அப்படின்ற மாதிரி சொல்லி ரோகிணிக்கு மேலும் ஒரு அதிர்ச்சியை கொடுக்குறாங்க. ஏன்னா ரோகிணி வந்து நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. ரோகிணி எதை வச்சு பிளான் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, மனோஜ் கிட்ட பணம் இருக்குல்ல அதை வாங்கி கொடுத்துருவோம், நம்ம பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க பிளான் போட்டிருந்தாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவங்க நொந்து போயிட்டாங்க. ஏன்னா அந்த பணத்தை மட்டும்தான் அவங்க முழுசாக நம்பியிருந்தாங்கங்கும் போது அந்த காசு இல்லைன்னொடனே அவங்களுக்கு வந்து பயம் வந்துருச்சு, என்னடா இது, இது என்னடா புது பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடுத்த பிரச்சனை யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி என்ன பண்ணலாம், மனோஜ் எனக்கு இந்த மாதிரி பணம் தர முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்கும்போது, பணம் இருந்தால் தானே ரோகிணி கொடுக்கறதுக்கு, என்கிட்டே பணம் இல்லையே அப்படின்ற மாதிரி மனோஜ் கைவிரிச்சிட்டாரு. ரோகிணிக்கு பயம் வந்துருச்சு. ரைட்டு இப்போ என்ன பண்ணலாம், நம்மக்கிட்ட இருக்கவே இருக்குது தாலி, தாலியை அடகு வச்சு நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா இப்போதைக்கு இந்த பிரச்சனை எப்படியாவது முடிச்சாகணும், இல்லை அப்படின்னா மலேசியா கிளம்பிடுவாங்க, இல்லை அப்படின்னா போலீஸில் கம்ப்ளைண்ட், ஏன்னா அந்த ரெண்டு லட்ச ரூபாய் காணும் அப்படின்றத நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெடியாக இருக்காங்க. எங்கிட்டு சுற்றினாலும் ரோகிணிக்கு வந்து சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா பிரச்சனை மட்டும்தான் வந்து நிற்குது. இந்த பிரச்சனை வந்ததுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அவங்க மட்டும்தான். அவங்க பண்ண விஷயங்கள், அவங்க பண்ண சேட்டைகளில் மட்டும்தான் அவங்களுக்கு சுற்றி சுற்றி பிரச்சனை வந்திருக்குதே தவிர புதுசாலாம் அவங்களுக்கு யாருமே பிரச்சனை கொடுக்கல. அவங்களாலேயே அவங்களுக்கு வந்து கெட்ட விஷயங்கள் பண்ணிக்கிறாங்க. ஸோ புதுசாலாம் இவங்களுக்கு வந்து யாரும் வந்து பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அவங்களே போதும் அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறதுக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை அவங்கள மையப்படுத்தி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இதுக்கப்புறம் அவங்க தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு மட்டும்தான் கிடையாதே தவிர பட் அடுத்த பிளான் அவங்க போடாமல் இருப்பாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அடுத்த பிளானுக்காக அவங்க ரெடி ஆயிடுவாங்க. அடுத்த பிளான் என்ன, முத்து மீனாவை எப்படி வீட்டை விட்டு துரத்தலாம், இதை தாண்டி அவங்களுக்கு வேறு என்ன பிளான் இருந்துற போகுது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் இப்போ வரைக்கும் மைண்ட் செட்டில் அவங்களோட கொள்கையாக வச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் பல முறை வந்து தோற்று தான் போய்கிட்டு இருக்காங்க. அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அவங்க முயற்சியை மட்டும் கைவிடவே மாட்டேங்கிறாங்க. நான் கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் ஜெயிப்பேன், அந்த ஜெயிக்கிற நாளுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்களும் பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்காங்க ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. பட் அது வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இவங்களும் எவ்வளோ தூரத்துக்கு முயற்சி பண்ணுவாங்க, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க ஜெயிக்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு சின்ன விஷயம் கூட இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இல்லை அப்படின்னா இவங்களுக்கு வந்து எங்கே போய் இந்த பிரச்சனை எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் அவங்களுக்கும் தெரியல, நமக்கும் தெரியலை. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பணம் மட்டும் பிரச்சனை கிடையாது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிட்டி பிரச்சனை, அதுக்கப்புறம் தினேஷ் பிரச்சனை, இப்படி ஆளாளுக்கு சுற்றி சுற்றி இவங்களே பிரச்சனைகளை இழுத்து வச்சுருக்காங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து அடிக்கும்போது இவங்களால் எப்படி சமாளிக்க முடியும்? சமாளிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் இல்லையே. ஸோ இவங்க இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் இல்லை செய்யணும் அப்படின்னாலே அது வந்து இவங்களுக்கு ஒரு பயம் வந்துடும், நம்ம என்னடா பண்ண. ஏன்னா இந்த பிரச்சனை எல்லா பிரச்சனையும் பாருங்களேன், அங்கே சுற்றி இங்கே சுற்றி இவங்க வீட்டில் தான் வந்து நிற்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இதே மாதிரி தான் இந்த பிரச்சனை வந்து இப்படி நம்மளை சுற்றி வந்து நின்றுமோ அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்கும். அதனால இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்த பிரச்சனையை ஒன்று ஒன்றா முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுகிட்ட போகிறாங்க. யார், நம்ம வித்யாட்ட போய் சொல்கிறாங்க, வித்யா வித்யா இந்த மாதிரி பிரச்சனை போய்கிட்டு இருக்குது அப்படிங்கும்போது அவங்க வந்து பழமொழியாலேயே செப்புல சாத்தி ரோஹிணி வந்து செருப்பால் மட்டும்தான் அடிக்கலை, மற்றபடி பார்த்தீங்கன்னா பழமொழியெல்லாம் சொல்லி செருப்பால் அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். கெடுவான் கேடு நினைப்பான், நீ வந்து முத்து மீனாவுக்கு வந்து கெடுதல் செய்கிற, அதனால உனக்கு கெட்டது நடக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி பொழந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதையும் மீறி பார்த்தீங்கன்னா ரோஹிணி வந்து அவங்க செய்கிற தப்பை வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. அவங்க பண்ணுறது வந்து தப்பே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் தான் பிடிச்ச முயலுக்கு வந்து மூணு கால் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. நான் வந்து இப்படி தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி அதை வந்து அவங்களால மாற்றவே முடியலை. ஸோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இவங்க இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் இதுக்கப்புறம் இவங்க தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஒன்று இந்த பிரச்சனைகள் வந்து ஒவ்வொன்றா முடிச்சாகணும், அப்படி இல்லையா ஸோ தான் வந்து அப்ரூவர் ஆகணும். இப்படி இந்த ஏதாவது ஒரு விஷயம் மட்டும்தான் நடந்தால் வாய்ப்பு உண்டே தவிர மற்றபடி நோ சான்ஸ் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, எப்படி இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் தெரியலை. ஆனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா முடிவுக்கு கொண்டு வந்து தான் ஆகணும். இல்லை அப்படின்னா இதுவே அவங்களுக்கு தனி பிரச்சனையாகும். ஸோ அதனால் இவங்க அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நேராக வந்து பார்வதியை பார்த்து நம்ம பேசிடுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க கிளம்பிட்டாங்க. சரி, இவங்க ஒரு பக்கம் இப்படி போக, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம முத்துமீனா அவங்க ரெண்டு பேரும் அந்த பாட்டியை பார்க்குறதுக்காக கிளம்பிட்டாங்க. நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டு வந்தப்பே சொன்னோம்ல, நாங்கள் திருப்பி வந்து உங்களை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பல பிரச்சனைகள் போய்கிட்டு இருந்தது பாட்டி, அதனால் உங்களால் வர முடியல அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, அவங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆள் பார்க்குறதுக்கு ஜம்முன்னு டிக்டாப்பாக இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து திருமண நாள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த விஷயத்த சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ இவங்களும் வந்து அவங்கள என்கரேஜ் பண்ணுறாங்க, ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் வந்து உங்கள் வயசில் இப்படி இருப்போமா இருக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி தெரியாது, ஆனால் இவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ஒற்றுமையாக இருக்கிறத பார்க்கும்போது எங்களுக்கே வந்து பொறாமையாக இருக்குது, நீங்கள் அந்த அளவுக்கு ஒற்றுமையாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறீங்க, நீங்கள் எப்பயுமே இப்படி தான் இருக்கணும் அப்படின்றது எங்களோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துறாங்க. வாழ்த்துறது மட்டும் கிடையாமல் அவங்க வந்து பெருமைப்படுறாங்க, ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சூப்பரான கப்பிள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சரி அதோட விட்டால் போதுமா, அப்படி விட்டுறக்கூடாதுல்ல, அதுக்கப்புறம் ஏதாவது பண்ணணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உடனே வந்து சத்யாவுக்கு ஃபோனை போட்டாங்க. சத்யாவுக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சத்யா நீ ஒரு கேக் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த தாத்தா பாட்டி பிறந்த நாள் இருக்கு இல்லையா, சாரி திருமண நாள் இருக்குல்லையா, இதை வந்து செம்மையாக செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ சூப்பராக ரெடி பண்ணி சத்யாவை கேக் வாங்க வர சொல்லிட்டு செம்மையாக எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ சூப்பரான விஷயங்கள் இவ்வளோதாங்க நம்ம இன்றைக்கி எபிசோடில் நடந்த விஷயங்கள். பாட்டியோட பர்த்டே வந்து பயங்கரமாக போகுது. பா சாரி கல்யாண நாள் வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணுறாங்க நம்ம முத்து மீனா. அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு வந்து பிள்ளைங்கன்னு யாரும் கிடையாதுப்பா, இப்போ இருந்த பிள்ளைங்களும் கைவிட்டுட்டாங்க, இப்போதைக்கு எங்களை பெற்றவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்கள் ரெண்டு பேர்த்த தான் நினைக்கிறோம். ஸோ நீங்கள் எங்கள் பிள்ளைங்க மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம்மா நீங்களும் எங்களுக்கு அப்பா அம்மா மாதிரி தான், நீங்களும் எங்களோட ஒரு அப்பா அம்மா தான் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து மீனா அப்படியே நிகழ்ச்சியை கொட்டி தீக்கிறாங்க.
பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக தான் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் அடிக்குறாட்டி இவங்களை வந்து ஒரு தேவையில்லாமல் ஒரு சீனாக தான் வச்சுருக்கிறாங்க. அது ஏன் வச்சாங்க, எதுக்கு வச்சாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியல. கண்டிப்பாக உண்மையை சொல்லணும் அப்படின்னா அது ஒரு தேவையே இல்லாத ஸ்கிரிப்ட், ஒரு தேவையே இல்லாத விஷயம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இப்படி ஒரு சம்பவத்துக்கு இது வந்து எப்படியும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு லாஜிக்கே இல்லை ஆகாது அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவங்களுக்கு வந்து உதவி தேவைப்பட்டுச்சு, ஓகே உதவி பண்ணாங்க அப்படின்னா அவ்வளோதான், அதோட முடிச்சிருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா எப்போல்லாம் வந்து எபிசோட் நம்பராக கூட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அப்போல்லாம் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த தாத்தா பாட்டியை காமிச்சிடுறாங்க, அவங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்ற மாதிரி சொல்லி என்ன நினச்சி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. பட் இருந்தாலும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் மாற்றினாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா ரோகிணி பற்றின விஷயங்களே இன்னும் அவ்வளோ இருக்குது, வெளியே வர வேண்டிய விஷயங்கள், அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற விஷயங்களே பார்த்திங்கன்னா எக்கச்சக்கம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே கதைக்குள்ளே ட்ராவல் பண்ணாங்க. ரோகிணி பற்றின ஆல்ரெடி சந்தேகம் முத்துக்கு வந்திருக்குது. ஆனால் மேற்கொண்டு அவர் வந்து அந்த சந்தேகத்தை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதோ இல்லை அப்படின்னா அதை பற்றின விஷயங்களோ அவர் எதுவுமே பண்ணலை. ஸோ அதற்கு பண்ணுறதுக்கான வேலைகளை வந்து அவர் செய்யணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. ஏன்னா அவர் செய்யாமல் விடுறாரு அப்படின்னா அது ஒரு தனி பிரச்சனையாக தானே இருக்கும். ஸோ அது பிரச்சனை வந்து மாறுறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் போயிடும். ஸோ முத்து மீனா ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், ப்ளஸ் அவங்களுக்கு வர்ற பிரச்சனைகள் சீக்கிரமாகவே முடியணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. கண்டிப்பாக இது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருந்தாலும் சில பிரச்சனைகள் வந்து எப்படி நடக்கும் எப்படி முடியும் அப்படின்றத நம்மளால் சொல்ல முடியாது. கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் முடிவுற நேரம் நல்ல நேரமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்து வந்து நம்ம இவ்வளோதாங்க இன்றைக்கி எபிசோட் நடந்த விஷயங்கள். அண்ட் அடுத்து நம்ம நம்ம இவங்க இருக்காங்க இல்லையா ரோஹிணி, அவங்களோட அடுத்த திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம பேசிக்கிட்டே இருந்தால் சரிப்பட்டு வராது, இதை வேறு மாதிரி டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வித்யாட்ட போகிறாங்க. வித்யாட்ட போய் இப்போ ஆண்டி வந்து போலீஸில் கேஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை போலீஸ்கிட்ட போய் கொடுத்தாங்க அப்படின்னா பார்வதி ஆண்டி உளறிடுவாங்க, யார் யாருக்கு இங்கே பணம் இருக்கிற விஷயம் தெரியும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ரோஹிணி வந்து அந்த சர்க்கிளில் வந்துருவாங்க, ரோஹிணியும் வந்து அந்த சர்க்கிளில் வந்து மாட்டிக்கிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அது வந்து ஒரு பெரிய பிரச்சனை தான் மாறும். ஏன்னா ரோஹிணி தான் அந்த பணத்தை எடுத்தாங்க அப்படின்னா அவங்க ஏன் எடுத்தாங்க, எதற்காக எடுத்தாங்க அப்படின்ற ஒரு தனி கோணத்தில் விசாரணை. ஸோ மாட்டிக்கிறோன்ற பயம் வந்துருச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நேராக பார்வதியை பார்க்குறதுக்காக போகிறாங்க. உங்ககிட்ட அந்த பணம் இருந்தால் ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் எனக்காக கொடுத்துருங்க ஆண்டி, வீட்டுக்குள்ளே இதனால ஒரு பிரச்சனை வருது. ஏன்னா இப்போ வந்து ஒரு நல்ல பிள்ளை மாதிரி பார்வதி ஆண்டிட்ட இவங்ககிட்ட பணம் கிடையாது. ஸோ ரெண்டு லட்ச ரூபா பார்வதிக்கு கொடுக்கறதுக்கு பணம் கிடைக்காது கிடையாது. அங்கிட்ட வந்து மூணு லட்ச ரூபா விஜயா கிட்ட வேற கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படின்றப்போ இந்த பணத்தை வந்து எப்படி வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியலை. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம விஜயா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சாரி நம்ம ரோகிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பார்வதிட்ட போய் ரொம்ப அப்படியே பாவமாக, ஆண்டி ஆண்டி உங்ககிட்ட ஒரு ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் கொடுங்க ஆண்டி, வீட்டுக்குள்ளே இப்படி பிரச்சனை நடக்குது, இதை பார்த்துக்கிட்டு என்னால் சகிச்சுக்கிட்டு இருக்க முடியல, ஏன்னா இது வந்து நம்ம ஒற்றுமையான குடும்பம், நம்ம எப்படிப்பட்ட குடும்பம் தெரியுமா அப்படின்ற மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டாக பார்வதியை வந்து அவங்க காசுலேயே எடுத்து திருப்பி விஜயாவுக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுக்க வைக்கிறதுக்கான பிளானை பார்த்தீங்களா சூப்பராக போட்டாங்க. இப்படி ஒரு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்றதுக்காக பார்வதியும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்புறாங்க, ஒருவேளை ரோகிணி சொல்கிற மாதிரி இருக்குமோ, ஸோ அந்த குடும்பம் நான் உடஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ரொம்ப ஃபீல் பண்ணுறாளோ அப்படின்ற மாதிரி பார்வதியும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா ரோகிணியை பற்றி தப்பாக நினைக்கிறாங்க. ரோகிணி வந்து நல்ல பொண்ணு, அவள் வந்து குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா இவங்க மாட்டிக்கிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இவங்க இவ்வளோ விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பார்வதி அதை வந்து அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ரைட்டு, இவ வந்து இந்த குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறா போல இருக்குது, ஸோ அதனால் இவளுக்கு நம்ம உதவி செய்யணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஃபீல் பண்ணி, சரிம்மா இப்போ என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன், அந்த ரெண்டு லட்ச ரூபாய் வேணால் நான் கொடுத்துட்றேன், நீ வந்து எனக்கு எப்போ உனக்கு பணம் கிடைக்குதோ அப்போ நீ அந்த ரெண்டு லட்ச ரூபாய் கொடு, இல்லைன்னா கொடுக்கவே வேணாம். இது வந்து ஒரு குடும்பத்தை சேர்த்து வச்சதுக்கான ஒரு நல்ல விஷயமா இருக்கட்டும், குடும்பன்றது ஒற்றுமையாக இருக்கணும் இல்லையா. ஸோ மீனா அவங்க வந்து என்ன வந்து ரோகிணி போய் இவங்ககிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா மற்ற எந்த விஷயத்த சொன்னாலும் ஒத்துக்கிடுவாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனால் மீனாவுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா யாராக இருந்தாலும் ஹெல்ப் பண்ணுவாங்க, மீனாவோட கேரக்டர் அப்படின்றதுனால. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மீனாவை வச்சு மூவ் பண்ணுறாங்க. மீனா பாவம், மீனா வந்து ஆன்ட்டி வீட்டை விட்டு வெளியே துரத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, எனக்கு அதுக்கு பிடிக்கல, எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை அப்படின்ற மாதிரி ஏதோ இவங்க ஏதோ மனிதருள் புனிதர் மாதிரியும் மீனா வந்து என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் அப்படின்ற லெவலுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மீனா ஒருவேளை தப்பு பண்ணியிருப்பாங்க, அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க பண்ணிக்கல, ஸோ பரவாயில்ல இருக்கட்டும், அதை பற்றி பிரச்சனை கிடையாது, நான் வந்து ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும் அந்த குடும்பத்துக்காக, அது என்னோட குடும்பம் அப்படின்ற மாதிரி பிட்டெல்லாம் போட்டு பார்வதிட்ட காசை கலெக்ட் பண்ணிட்டாங்க. ரெண்டு லட்ச ரூபா பார்வதியை வச்சே மூவ் பண்ணி கொடுக்க வச்சிட்டாங்க. பார்வதியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காமல் பணத்தையும் கொடுத்துட்டாங்க. என்னப்பா பணம் தானே வேணும், இதெல்லாம் அவ்வளோ பெரிய பிரச்சனையா, ரைட் இந்த பிரச்சனை ஒன்றும் பெரிய பிரச்சனையாக கிடையாது, பார்த்துக்கலாம், நீ விடு, இந்த பிரச்சனைக்காக நான் வந்து இந்த ரெண்டு லட்ச ரூபா செலவழிக்க மாட்டேன், நான் பணமாக முக்கியம், மனுஷங்க தான்ப்பா முக்கியம் அப்படின்ற மாதிரி இவங்களும் சென்டிமெண்ட்டாக பேசுகிறேன்ற பேரில் கொத்த போட்டுட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரோகிணிக்கு அந்த பணத்தை கொடுத்துட்டாங்க. ரோகிணி ரொம்ப ஹாப்பி, குமுதா ஹாப்பி என்னாச்சு அப்படின்ற மாதிரி ரோகிணி ரொம்பவே ஹாப்பி. ஏன்னா ரோகிணி வந்து சொந்தமாக தன் கையிலேருந்து காசை கூட செலவழிக்காமல் இவ்வளோ அழகாக இவங்களால் மூவ் பண்ண முடியும், இவ்வளோ தூரத்துக்கு வந்து பண்ண முடியும் அப்படின்னா அது இவங்களால் மட்டும்தாங்க முடியும். அவ்வளோ தூரத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரையும் ஏமாற்றி எல்லாரையும் வந்து என்ன பண்ண ஒரு பிரெயின் வாஷ் பண்ணி எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அப்படியே டப்புன்னு போட்டு ஸோ அந்த மாதிரி விஷயங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லலாம் நம்ம ரோகிணியை. அதே மாதிரி தான் இப்போ பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ அவங்க நினச்ச விஷயங்கள் நடந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஆனால் இப்படியே நிரந்தரமாக போச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது நல்லாவே இருக்காது. நமக்கே ஒரு இரிட்டேட்டிங் ஆயிரும், ஒரு வெறுப்பாயிரும், என்னடா அது இவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நமக்கே தோண ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா மாறணும், எல்லாமே மாறுச்சுன்னா மட்டும்தான் இதெல்லாம் நடக்கணும். பட் மாறலை அப்படின்னா சொல்கிறதுக்கு ஒரு விஷயமும் கூட கிடையாது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஸோ எது எப்படி அவங்க இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக போய்கிட்டு இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லாமல். கூடிய சீக்கிரமே இந்த பிரச்சனைகள்லாம் மாறணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தான் சொல்கிறதுக்கு என்ன, ரோகிணி மாட்டினா மட்டும்தான் இதெல்லாம் மாறும். அவங்க மாட்டாத வரைக்கும் இங்கே ஒரு விஷயம் கூட மாறாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகுது, இதுக்கப்புறம் எப்படி இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு போகிறாங்க. அது போக ஏன்னா இன்னும் ரோகிணிக்கு பற்றின விஷயங்கள் நிறையா வெளியே வர வேண்டியது இருக்குது. ஸோ அப்போது இவங்க அடுத்தடுத்து பண்ண வேண்டிய விஷயங்கள், பண்ண போகிற விஷயங்களில் மட்டும்தான் அவங்கள பற்றின உண்மைகள் வெளியே வர்றதுக்கான கொஞ்சம் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. அதை தாண்டி வேறு ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஸோ எது எப்படி உங்க இப்போ வரைக்கும் எபிசோட் சூப்பராக போய்கிட்டு இருக்குது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.